இன்றைக்கி நம்ம Sai Kitchen ரொம்ப டேஸ்டான கேப்சிகம் ஆனியன் கிரேவி தான் செய்ய போகிறோம். இது வந்து சப்பாத்தியோட பூரியோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதை ஈஸியாக லஞ்சு கூட ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயை சூடு பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துடலாம். எந்த ஆயில் வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்துடலாம். கூடவே வெட்டி வச்ச கேப்சிகமும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே மீடியம் சைஸாக கட் பண்ணிக்கணும். ரெண்டையும் ஒன்று போல் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வெந்து வரணும். Capsicum gravy செய்கிறதுக்கு அதே கடாயிலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இது கூடயே நாலஞ்சு முந்திரி சேர்த்துடலாம். ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட நிறம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம முந்திரி சேர்த்துருக்கிறதுனால நல்லா திக்கான கிரேவி கிடைக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறுற அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிட்டோம். இப்போ வந்து இது கூட பச்சை மிளகாய் மூணு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிட்டு அது கூடயே ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்துக்கலாம். பெருசாக இருந்தால் நீங்கள் ஒன்று சேர்த்துங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இது தக்காளியும் நல்லா வெந்து வரணும். தக்காளி நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துடலாம். பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் சூடு பண்ணி கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீர் சில்லி தான் சேர்க்குறேன். கிரேவி வந்து நல்லா கலராக இருக்கும், அதுக்காக தான் காஷ்மீர் சில்லி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை இதோடு சேர்த்துடலாம். இது நல்லா திக்காக இருக்குது. இப்போ தண்ணி சேர்த்துடலாம். அந்த ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் இதோடு சேர்த்துடலாம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த கிரேவி இருக்கணும். அப்போ தான் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ இது கூட இப்போ நம்ம வதக்கி வச்ச கேப்சிகமும் வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம வெங்காயமும் கேப்சிகமும் நல்லா வதக்கிட்டோம். இது இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு. பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ சூப்பராக capsicum gravy ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துடலாம். கஸ்தூரி மேத்தி கூட கொஞ்சமாக கையில் கசக்கி இதில் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும்.
Capsicum gravy வந்து பூரி சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நான் சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு தான் செஞ்சுருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Sai Kitchen ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.